ஒரு மணிதனுக்கு மண்டையில் மசுறு உதிருவதில்லை என்றால் அவன் வாழ்க்கையிலே சாதித்து முன்னேறி கொண்டிருக்கிறான் என்ற அர்த்தம். கவலை வேண்டாம். இந்த ரோசமும் வெக்கமும் மசுறு இல்லாத ஆளுக்கு தான் தெரியும். ஆனால் மசுரை கொண்டு போய் கோயம்புத்தூர்ல ஓட்டு நடுறாங்க. வானே மசுறு நடவா. குமாரவாடி எஸ் நந்தகுமார் அன்பாலயத்துக்கு அன்பலம்னு எழுதியிருக்க. இருந்துட்டு போதும், இருந்துட்டு போதும், விடு. டிபிகே உலகப்பன் சார்பாக பொன்னாடை கும்பகோணம் மணப்பாறை. இது என்னண்ணே? அப்சரை என்னது? பரஸ்பத சகாநிதி பொன்னாடை. அண்ணே இது என்னண்ணே? இது என்னண்ணே? அப்ரேசர் பாலாஜி சார் பொன்னாடை அன்பாலயத்துக்காக 501. ரொம்ப நன்றி அண்ணே. நந்தகுமார் அண்ணே 501. வாங்க. பொன்னாடெல்லாம் வேணாம், 150 கொடுத்தா யாருக்காவது.